நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கற்றது கையளவு ஜி பரமேஷ்.
பத்ம பூஷன் கேப்டன் அவர்களின் நடிப்பில் 1992இல் வெளியான திரைப்படம் சின்ன கவுண்டர். இந்த திரைப்படம் முழுவதுமான ஒரு கிராமத்து கதைக்களம் கொண்ட ஒரு திரைப்படம். இந்த திரைப்படத்தில் கேப்டன் அவர்கள் அந்த கிராமத்தில் யார் தப்பு செஞ்சாலும் பஞ்சாயத்தில் தீர்ப்பு சொல்கிற பஞ்சாயத்து தலைவர் தவசி கதாபாத்திரத்தில் அவர் நடிச்சிருப்பார். இதே மாதிரி பஞ்சாயத்தில் தீர்ப்பு சொல்கிற கிராமத்து திரைப்படங்கள் சில திரைப்படங்கள் வெளியாயிருக்கு. ஆனால் எந்த ஒரு திரைப்படமும் மக்களோட மனசில் அந்த லெவலுக்கு ஆழமாக இடம் பிடிக்கல. ஆனால் கேப்டன் அவர்கள் நடித்த சின்ன கவுண்டர் திரைப்படம் 1992இல்
இந்த படத்துல ஆர் செல்வராஜ் அவர்களோட ஸ்டோரி, இயக்குனர் ஆர்வி உதயகுமார் அவர்களோட டைரக்ஷன், திரைக்கதை இந்த திரைப்படத்துல எல்லா ஆடியன்ஸையும் கவர்ற மாதிரி இந்த திரைப்படத்தில் இருந்தது. அதே மாதிரி இந்த சின்ன கவுண்டர் படத்துல இசைஞானி இளையராஜா அவர்களோட இசையில எல்லா பாடல்களுமே இந்த திரைப்படத்துல மிகப்பெரிய அளவுக்கு ஹிட்டானது. 1992ல இருந்து 2024 வரைக்கும் இந்த திரைப்படத்தோட பாடல் இப்பவும் எல்லா சரௌண்டிங்லையும் ஒழிச்சிட்டு தான் இருக்கு.
நடிகை சுகன்யா, மனோரமா, செந்தில் கவுண்டமணி இந்த சின்ன கவுண்டர் திரைப்படத்தில் எல்லாரோட நடிப்புமே ரொம்ப சிறப்பாக இருந்தது. அது மட்டும் இல்லை, கிராமத்து கதைக்களம் கொண்ட திரைப்படத்திலேயே இந்த திரைப்படம் மக்கள் மனசில் ஒரு ஆழமாக இடம் பிடித்த ஒரு திரைப்படம். கேப்டன் அவர்களோட நடிப்பு ரொம்பவே அமைதியான முறையில் நடிச்சிருப்பார். அது மட்டும் இல்லை, சென்டிமெண்ட் காட்சிகளில் சில காட்சிகள் அவருடைய நடிப்பு, அதாவது அந்த வானத்தை போல பாடல்கள்லாம் நம்ம கண்ணிலேருந்து தண்ணி வரா மாதிரி தான் இந்த திரைப்படத்தில் இருந்திருக்கும். அது மட்டும் இல்லை, கிராமத்து கதைக்களம் கொண்ட திரைப்படத்திலேயே இந்த திரைப்படம் மக்கள் மனசில் ஒரு ஆழமாக இடம் பிடித்த ஒரு திரைப்படம். அதனால்தான் இந்த படம்
இந்த சின்ன கவுண்டர் திரைப்படம் 1992ல திரையரங்குகள்ல 255 நாள் ஓடி கேப்டன் அவர்களோட சினிமா கேரியர்ல
மிகப்பெரிய அளவுக்கு இந்த திரைப்படம் வெற்றி அடைஞ்சிது.
இப்போ கேப்டன் அவர்கள் நடித்த சின்ன கவுண்டர் படத்தை பத்தி நம்ம கொடுத்திருக்கிற இந்த காணொலியை பத்தி நீங்க எல்லாரும் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களை என்னுடைய கமெண்ட் பாக்ஸ்ல எல்லாரும் மறக்காம பதிவு பண்ணுங்க.
நண்பர்களே, இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா ஜி பரமேஷின் கற்றது கையளவு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.